வணக்கம். நீங்க நிறைய நாளா நீ பெயின், ஷோல்டர் பெயின் இல்லை டெண்டன் பெயின்ல கஷ்டப்படுறீங்களா? அது லைஃபே ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். அது டெய்லி லைஃப்பை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நடக்க கஷ்டம், ஸ்டெப்ஸ் ஏற பயம், தூங்கும் போது கூட பெயின் விடாது. உங்கள் ஜாயிண்ட் ஒரு சின்ன தோட்டம் மாதிரி நினைங்கப்பா. வயசு, ஆர்த்ரைட்டிஸ், இன்ஜுரி இவற்றெல்லாம் தோட்டத்தோட மண்ணை ட்ரை ஆகிடும். பிளான்ட்ஸ் இருக்கும், ஆனால் வளர முடியாம நிம்மதியா இருக்க முடியாம போயிடும். நம்ம ரத்தத்துக்குள்ள இருக்கிற பிளேட்லெட்ஸ் அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீரும் பூசணும் மாதிரி. பிஆர்பினா நம்ம ரத்தத்துக்குள்ள இருக்கிற இந்த நேச்சுரல் நரிஷ்மெண்ட்டை கான்சென்ட்ரேட்டை பண்ணிட்டு பெயின் இருக்கிற ஜாயிண்ட்டுக்கு உறுதியான நிறைய பூசண மழை மாதிரி கொடுக்கிற ட்ரீட்மெண்ட். மண் திரும்ப பலமாயிடும், தோட்டம் திரும்ப வளர ஆரம்பிக்கும். ப்ரொசீஜர் ரொம்ப சிம்பிள்.
கைகளிலிருந்து சிறிது ரத்தம் எடுப்போம்.
அதை மிஷினில் ஸ்பின் பண்ணுவோம். பிளேட்லெட் ரிச் பா பாகை எடுத்து அல்ட்ராசவுண்டில் பார்த்து பெயின் இருக்கிற இடத்துக்கு இன்ஜெக்ட் பண்ணுவோம். கெமிக்கல் இல்லை, ஸ்டீராய்டு இல்லை, உங்கள் ரத்தம் தான் உங்களையே சரி பண்ண வேலை செய்யும். யார் யார் பயன் பெறுவார்கள்? முழங்கால் மூட்டு தேய்மானம், இடுப்பு மூட்டு, டென்னிஸ் எல்போ, கோல்ஃபர்ஸ் எல்போ, தோள்பட்டை டென் தசை நார் கிழிதல், குதிகால் வலி. இதுல நீ ஆர்த்ரைட்டிஸுக்கு பிஆர்பி ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எப்பொழுது மேம்பாடு வரும். பிஆர்பி இன்ஸ்டன்ட் பெயின் கில்லர் இல்லை. தோட்டம் வளர எடுக்கிற டைம் மாதிரி இங்க ஹீலிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா வரும். ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ்க்கு நாலுலேருந்து ஆறு வாரம், டெண்டன் ப்ராப்ளம்ஸுக்கு எட்டுலேருந்து பன்னெண்டு வாரம். ஆனால் வந்த இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நீடிச்சிருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இது பாதுகாப்பாக இருந்தால் பிஆர்பி உங்கள் ரத்தம் தான். அலர்ஜிக் ரியாக்ஷன் ஆல்மோஸ்ட் இல்லை. சிறிய வலி இருக்கும், அதுவும் போயிடும், அது நார்மல். இறுதி நம்பிக்கை செய்தி, பெயின்னால உங்க வாழ்க்கை நிறைய வருஷம் ஸ்லோ ஆகியிருக்கலாம். ஆனா உங்க ஜாயின்ட்ஸ் வறண்டு போன மண் மாதிரி இல்லை. அந்த மண் திரும்ப வளர முடியும். உங்கள் உடம்பு தான் உங்களை சரி பண்ண தேவையான நரிஷ்மெண்ட்டை உள்ளே வச்சிருக்கு. பிஆர்பி அதை தனியா வாங்கி உங்க தோட்டத்துக்கு திரும்ப மழை போலவே கொடுக்கும். நீங்க பிஆர்பிக்கு சூட்டபிளா இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஹாஸ்பிட்டல் விவரங்களை கொடுத்துருக்கேன். அங்கே ஃபோன் மூலமா விசாரிங்க. உங்கள் நடை, உங்கள் நிம்மதி, உங்கள் வாழ்க்கை திரும்ப வளர ஆகட்டும். நன்றி.
The problem of a worn joint is like this dry garden. But with P R P.